Hello friends, welcome back to Harsh Harshini channel. வாங்க வீடியோ பார்க்கலாம். இன்னைக்கு வந்து திருவாதிரை களி பண்ண போகிறேங்க. திருவாதிரை களிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப்பு வந்து பச்சரிசி நான் எடுத்துட்டு இருக்கேன். ஒரு கப்பு பச்சரிசி நல்லா துணி போட்டு நல்லா தொடச்சிட்டுங்க. நீங்கள் வந்து வேணா களைஞ்சி உணர்த்தி அதை வடிய வச்சு அப்படியும் பண்ணலாம். இது வந்து நல்ல அரிசியாக இருந்தது, அதனால வந்து அழுக்கெல்லாம் ஒன்றும் இல்லாமல் கல்லெல்லாம் ஒன்றும் இல்லாமல் இருந்ததுனால நல்லா துணியை போட்டு தொடச்சிட்டு எடுத்துட்டு இருக்கேன் நான். அந்த ஒரு கப் அரிசியை நல்லா செவக்க வறுத்துக்க போகிறேங்க. இப்போ இதை நல்லா செகப்பாக வந்து வறுத்துக்கணும் நம்ம. திருவாதிரைன்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருவாதிரையில இந்த களி பண்ணி நடராஜ பெருமாளுக்கு நிவேத்தியம் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. சிதம்பரத்துல இது ரொம்ப விசேஷம். அன்னைக்குதான் வந்து ஒரு சிதம்பரத்துல நடர நர்த்தனம் ஆடிந்தனால நடராஜர் அப்படின்னு பேர் வந்ததுன்னு சில பேர் சொல்றாங்க, தெரியல. அதனாலதான் அவருக்கு வந்து ஆஹ் இந்த நர்த்தன நடராஜர் அப்படின்ற பேரு சிதம்பரத்துல. அதனால நர்த்தன கோணத்திலே அவர் இருப்பார், காட்சி அளிப்பார் உங்களுக்கு. நடராஜருக்கு வந்து இந்த திருவாதிரை நட்சத்திரம் வருங்க மார்கழி மாசத்துல. இப்ப வர்ற அன்னைக்கு இந்த களியை பண்ணி நம்ம நிவேத்தியம் பண்ணணும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்க ஊர் சைடெல்லாம் திருவண்ணாமலை பக்கத்துல மணலூர்பேட்டைன்ற ஊருங்க. அந்த மணலூர்பேட்டையில பாத்தீங்கன்னா இந்த திருவாதிரை வந்து சிவன் கோவில், பெரிய சிவன் கோவில் இருக்கு. அந்த சிவன் கோவில்ல வந்து அம்பாளும் சிவனும் வந்து வெளியில வந்து ரெண்டு பேரும் வந்து ஓட்டப்பந்தயம் மரம் விடுவாங்கங்க. அதுல வந்து ஜெயிச்சவங்க வந்து தோத்தவங்களுக்கு வந்து தோப்புக்கரணம் போடுறது, பெருமா இவர் வந்து நடராஜர் வந்து அம்பி அம்பாளுக்கு வந்து தோப்புக்கரணம் போடுவாரு. அப்புறம் வந்து அவங்க வந்து ஊஞ்சல் ஆடுறது, இதெல்லாம் வந்து சாமியை நிறைய பேர் தூக்கிண்டு அதை வந்து மேனுவலாவே செய்வாங்க. அதை பார்க்கறதுக்கு அவ்வளோ கூட்டம் இருக்குங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். அன்னைக்கு சின்ன வயசுலாம் ஊருக்கு முன்னாடி இதை போய் உட்காந்துருவோம் நாங்க. உட்காந்து அந்த மரத்தை சுத்தி அந்த தேசம் மரம் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து நின்றுடுவோம். அப்பதான் நமக்கு வந்து அது தெரியும் அப்படின்றதுக்கோசரம் அதுல போய் நின்றுடுவோம். நின்று ஆஹ் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இதெல்லாம் பார்ப்போங்க. அந்த நினைவுகள்லாம் எனக்கு இப்போ வந்து வருது, அதை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நோன்பு வந்து ரொம்ப விசேஷம். எங்க ஊர் சைடு திருவண்ணாமலை சைடுலாம் பாத்தீங்கன்னா சரடு கட்டிப்பாங்க நோன்பு நோத்து. ஆஹ் இந்த சைடு வந்து சரடு பழக்கம் இல்லை. எங்க மாமியார் வீட்டுல எல்லாம் சரடு பழக்கம் இல்லை. பெருமை களி பண்ணி நைவேத்தியம் பண்ணுவாங்க, சீக்கிரம் பண்ணிடுவாங்க. ஒரு ஏழு மணி எட்டு மணிக்குள்ள பொழுது புலர்றதுக்குள்ள பண்ணணும் அப்படின்னுவாங்க. அவ்வளவு சீக்கிரம் முடியலன்னா கூட ஒரு எட்டு மணிக்குள்ளையாவது பண்ணி நைவேத்தியம் பண்ணணும். அது உங்களுக்கு வந்து பண்ணி முடிச்சுட்டு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்க, நல்லா செவந்து போச்சு. இந்த மாதிரி கலர் அரிசி மாறி போச்சு பாருங்க. இதை எடுத்து இப்போ ஒரு தட்டுல கொட்டின்ட்டு பார்க்கலாம். பாருங்க, ஒரு கால் கப்பு பாசி பருப்பு இதில் எடுத்துட்டு இருக்கேன். எடுத்துட்டு அதையும் நல்லா வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு பாருங்க, ஒரே ஒரு ஸ்பூன் அளவு தான் இருக்கும் கடலைப்பருப்பு. எல்லாத்தையும் ஒன்னா போட்டு ஒன்னா போட்டு நம்ம இதையும் வந்து நல்லா செவக்க வறுத்துக்கணும். வறுத்த பிறகு பார்க்கலாம். பாருங்க, அரிசி பருப்பு எல்லாத்தையும் ஒன்னா போட்டு இதுல வந்து ஆற வச்சிருக்கேங்க. ஆறுன பிறகு மிக்சியில போட்டு நல்லா இதோட ரெண்டு ஏலக்காயும் சேர்த்து பொடி பண்ணிக்கிறோம். பொடி பண்ணிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வெங்கலப்பானைங்க. இந்த வெங்கலப்பானை எப்பவுமே வந்து எங்களுக்கெல்லாம் வந்தீங்கன்னா தலைப்பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்யாண வருஷம் ஆன வருஷம் முதல் வருஷம் சீர் அம்மா வீட்டுல இருந்து கொடுக்கும்போது பொங்கல் செய்யறதுக்குன்னு பொங்கலுக்கு இந்த வெங்கலப்பானை கொடுப்பாங்க. இந்த வெங்கலப்பானையில அதாவது வந்து களி, பொங்கல், வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் இது எல்லாமே இந்த வெங்கல பொங்கல் செய்வோம். முக்கால்வாசி வெண்பொங்கல் செய்யறோமோ இல்லையோ, சக்கரை பொங்கலும் களியும் கண்டிப்பா இதில் தான் செய்வோம். இதை செய்யும்போது இந்த வெங்கலத்தை செய்யும்போது தனியா ஒரு டேஸ்ட் தாங்க அது. அரிசி உப்புமா இதில் தான் செய்வேன். நிறைய பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோல. நீங்க அரிசி உப்புமா செய்யறத இந்த வெங்கல பானையில தான் நாங்க செய்வோம். இப்போ வந்து இதால ஒரு டம்ளர் வந்து எடுத்து இது அரிசி எடுத்து வறுத்துட்டேன். இதால ஒரு கால் டம்ளர், காலுக்கு வந்து காலுக்கும் கொஞ்சம் கம்மியாவே பாசிப்பருப்பு, ஒரே ஒரு ஸ்பூன், ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஆஹ் கடலைப்பருப்பு எல்லாத்தையும் செவக்க வறுத்து மிக்சியில பொடி பண்ணி வச்சுட்டேங்க. வச்சுட்டு தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இதால எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து அந்த பருப்பை பொடி பண்ண உடனே அரிசி பருப்பு எல்லாம் சேர்த்து பொடி பண்ண உடனே அந்த மாவு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப் ஆச்சு. எப்பவுமே ஒண்ணுக்கு வந்து மூணு பங்கு விட்டுக்கணும் தண்ணி. அப்ப சோ வந்து மாவு வந்து ஒன்றரை கப் இருக்கும்போது தண்ணி பார்த்தீங்கன்னா இதால வந்து மூணு பங்குன்னா நாலரை, நாலரை வந்து அஞ்சுன்னே வச்சுக்கலாம் நம்ம. ரெண்டு மூணு நாலு அஞ்சு கப்பு தண்ணி விட்டுட்டு இருக்காங்க. ஒரு கப்பு அரிசிக்கு அஞ்சு கப்பு தண்ணி கணக்கு வச்சுக்கணும். எந்த பாத்திரத்தால நீங்க எந்த இதுல டம்ளர்ல எடுத்தாலும் சரி, வேற எதுல எடுத்தாலும் சரி, அதால அஞ்சு பங்கு நம்ம எடுத்துக்கணும்.
இது வந்து இப்ப இதுல வந்து வெல்லம் பாத்தீங்கன்னா வெல்லம் அளவு வந்து இந்த வெல்லம் அளவுங்க, வெல்ல அளவு வந்து இதால வந்து ஒரு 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 கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப்பு வெல்லம் எடுத்துட்டு இருக்கேன் நானு. ஒன்றரை கப்பு கரெக்டா இருக்கும். ரொம்ப இனிப்பு போட்டாலும் வந்து களி வந்து சரியா வேகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து ஒன்றரை கப்பு எடுத்துட்டு இருக்கேன். ஒன்றரை கப்பு வெல்லம்ன்றது நார்மலா கரெக்டா இருக்கும். அது எடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு இனிப்பு கூட வேணும் அப்படின்னா ரெண்டு கப்பாவும் நீங்க வச்சுக்கலாம். அதனால அதையும் வந்து இதுலயே கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா கலரி விட்டுட்டு இப்போ வந்து இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணுங்க. அது கொதிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அது மேலே இன்னும் கொஞ்சம் தண்ணி வச்சு மூடிடணும். மூடிட்டா வந்து அந்த களி வந்து அடி பிடிக்காது அப்படின்வாங்க. அது மட்டும் இல்லாம சப்போஸ் தண்ணி களி வந்த உடனே தண்ணி பத்தலை அப்படின்னா இந்த வெந்நீர் மேல வச்சிருக்கிறது அந்த வெந்நீர் தண்ணி வந்து சுட்டுவிடும் நல்லா. அந்த வெந்நீரையே வந்து நம்ம விட்டு திரும்ப கலரிக்கலாம். அதுக்கோசரம் தான் இந்த பர்பஸ்க்கோசரம் அது மேல தண்ணி வச்சு மூடி இருக்கும். இப்போ இந்த கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே காமிக்கிறேன் பாருங்க. இந்த தண்ணி நல்லா கலக்குது. இப்போ இல்ல இந்த தண்ணி வந்து நல்லா கலக்குதுங்க. கலக்கும் போது நம்ம வந்து என்ன பண்றோம்ல, இந்த மாவை கொட்டி கிளறணும். அப்பதான் அது வந்து கட்டி தட்டாம வரும். நல்லா வேக வேக அந்த கட்டி முட்டி அதெல்லாம் போயிடுங்க. இப்போ வந்து திரும்ப வந்து இதை வந்து இப்படி ஸ்லிம்ல வச்சு மூடிடணும். மூணுனா அடி பிடிக்காம இருக்கும் உங்களுக்கு. அதுக்கோசரம் தான் இதை வச்சு மூடுறது. முடிஞ்சதுக்கு அப்புறம் காட்டுறேன். வெந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். களி நல்லா நல்லா வெந்து போச்சுங்க. களி நல்லா வெந்து போச்சு. இப்ப இதுல வந்து முந்திரி பருப்பு ஒரு பத்து நிமிஷம் வந்து அது ஆறினா நல்லா இருக்க இருக்க டைம் ஆக ஆக கெட்டியாயிடும். முந்திரி பருப்பு நெய் இதுல வந்து காய்ச்சி இப்ப ஊத்த போறேன். பாருங்க, நெய் நெய் வந்து நல்லா ஒரு கால் கப்பு நெய்ங்க. அதுல வந்து முந்திரி பருப்பு ஒரு பதினஞ்சு இருபது முந்திரி பருப்பை நல்லா செவக்க வறுத்து இதுல கொட்டிட்டேன். அவ்வளவுதான், களி ஃபினிஷ்டு. பார்க்கலாம்.
பாருங்க, திருவாதிரை களி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.